ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி saree collection, new year sarees collection. இது வந்து Meena checked cotton sarees with blouse. Open பண்ணி பார்ப்போம். கலெக்ஷன் பாருங்கள், நல்லா சூப்பராக செக்குடு பேட்டர்ன். இது ப்ளவுஸு, இது ஃபுல்லாக உடம்பு. சேரீ கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் வந்து எயிட் ஃபிஃப்டி ஒன்லி தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வல்தாரி சாரீஸ் அப்படிம்போம். நெக்ஸ்ட் அதே இதில் இந்த கலர் இருக்குது பாருங்கள், பர்பிள் வித் முந்தி வந்து உங்களுக்கு வந்து கிராண்ட் லுக்கில் இருக்குது. முந்தி நாவல் பழ கலரு, உடம்பு ஃபுல்லாக பர்பிள் கலர் பாருங்கள், சூப்பராக நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன் நியூ இயர்க்காக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு அதே வல்தாரி கலெக்ஷனில் இங்கே பாருங்கள், பிங்க் பார்டரோட க்ரீன் பிங்க்கு செக்குடு ப்ளவுஸ். உடம்பு ஃபுல்லாக பாருங்கள், pink border green colour combination சூப்பராக இருக்குது. வேணா ஆர்டர் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, உடனே வாங்கிக்கலாம். ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து இதிலே நிறைய நாலஞ்சு கலர் இருக்குங்க. அதே மாதிரி அடுத்தது மீனா செக்குடு காட்டன். அந்த காட்டன் சாரீஸ் பாருங்கள். ஓகே, இது வந்து சேரீ, அப்புறம் பல்லு, ப்ளவு ஃபுல் சேரீ கலர்ஸு தான். ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் வந்து இந்த காம்பினேஷனில் ப்ளவுஸ் வருது. இந்த சேரீயோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன்லி தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி வெல்தாரியில் மீனா செக்குடு காட்டனில் இந்த கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பொடி கட்டம், இது முந்தி. நெக்ஸ்ட் பாருங்கள், பல்லு, இது பல்லு. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ். இந்த சாரீஸ் பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா இதுவும் நீங்கள் ஆர்டர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடலாம். நெக்ஸ்ட் அதே கலெக்ஷனில் இந்த செக்குடு பெரிய செக்குடு. இது வந்து முந்தி. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸ். இந்த டிசைனில் ப்ளவுஸ். ஃபுல் சாரீ இதுதான். இந்த கலர் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு அதே இதில் இந்த ப்ளூ கலர் இருக்குது. இது முந்தி, இது பல்லு, இது ப்ளவுஸ். ஃபுல் கலர் இதுதான். உங்களுக்கு இந்த சேரீ வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே இதில் மீனா செக்குடுலேயே இந்த ப்ளூ காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தி. நெக்ஸ்ட்டு இது ப்ளவுஸ் காம்பினேஷன். ஃபுல் உடம்பு. இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு வேணால் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் வந்து நான் காண்டாக்டில் நான் கொடுக்குறேன். Nine zero eight zero seven five two six two eight. இதில் நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த நம்பர் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். நன்றி.
தப்பு.
<laughs>